அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதலோடு வரவேற்கிறேன். இன்றைய ஜீவ மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கு தேவனால் அருளப்பட்ட வார்த்தை ரெண்டு பேதுருவின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரத்தில் ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் தேவபக்தி உள்ளவர்களை சோதனையினின்று ரட்சிக்கவும் அக்கிரமக்காரரை ஆக்கினைக்குள்ளானவர்களாக நியாயத்தீர்ப்பு நாளுக்கு வைக்கவும் அவர் அறிந்திருக்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, நாம் எந்த நிலையில இருக்கிறோம் என்பதை உணர்ந்து பார்க்க வேண்டும். ஆமேன். இரண்டாவதாக சொன்னதா இல்லை முதல் வேலையா என்று. ஆமேன். நான் முதன்மைக்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். தேவபக்தி உள்ளவர்களை சோதனை நின்று ரட்சிக்கவும் அக்கிரமக்காரரை ஆமேன் ஆக்கினைக்குள்ளாக நியாய தீர்ப்பு நாளுக்கு வைக்கவும் அறிந்திருக்கிறார். ஆமேன். அப்ப ஆக்கினை தீர்ப்பு யாருக்கு என்று பார்த்தால், விசேஷமாக அசுத்த இச்சையோடு மாம்சத்துக்கு ஏற்றபடி நடந்து கர்த்தத்துவத்தை அசட்டை பண்ணுகிறவர்களை அப்படி செய்வார். இவர்கள் துணிகரக்காரர், அகங்காரிகள், மகத்துவங்களை தூஷிக்கிற தூஷிக்க அஞ்சாதவர்களாய். ஆமேன். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆமேன், சோத்திரம். கர்த்தத்துவத்தை, கர்த்தருடைய வேலையை யார் அசட்டை பண்ணுகிறார்களோ அவர்கள் அக்கிரமக்காரராயிருக்கிறார்கள், அக்கிரமை சிந்தனை உடையவர்களாயிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆமேன் சோத்திரம் ஆக்கினைக்கு உள்ளாவர்களா உள்ளானவர்களாக நியாயத்தீர்ப்பு நாளுக்கு வைக்க அவர் அறிந்து அறிந்தவராயிருக்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, நாம் பக்தி உள்ளவர்களாயிருக்க சுவாமேன் சோதனையின்றி ரட்சிக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அமேன். ரட்சியும் கர்த்தாவே, பக்தியுள்ளவர் அற்று போகிறான், உண்மை உள்ளவர் மனுபுத்திரர் இல்லை. அமேன். எனக்கு அருமையான தேவஜனமே, உங்களையும் என்னையும் உண்மை உள்ளவர்கள் என்று ஆமேன் அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. உண்மை உள்ளவர் என்று அழைத்திருக்கிறார். நாம் இன்னைக்கு எப்படி இருக்கிறோம்? நம்மை நாமே நிதானித்து பார்க்க வேண்டும். ஆமேன். சோத்திரம். ஹல்லேலூயா. ஆமேன். நாம் எப்படி மன கடினம் உள்ளவர்களாக இருக்கிறோமா? இன்றைக்கு கோவா கோபாக்கினையை குவித்துக் கொள்கிறோமா? ஆமேன் சோத்திரம். நீதியுள்ள தீர்ப்புக்காக காத்திருக்கிறோமா என்பதை குறித்து நம்மை நாமே நிதானித்து நாம் சுத்திகரிக்கப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, எப்பொழுது இருக்கிற வானங்களும் பூமியும் அந்த வார்த்தையினால் அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டு தேவபக்தி இல்லாதவர்கள் நியாய தீர்க்கப்பட்டு அழிந்து போகும் நாள் வரைக்கும் காக்கப்பட்டு இருக்கிறது. ஹல்லேலூயா. ஒருவன் சொல்லுகிறான், எப்படியாகிலும் விழுந்து விழுங்கி விடலாம் என்று நினைக்கிறான். ஆனால் ஆண்டவரோ சொல்லுகிறார், இல்ல, சோதனை காலத்திற்கு உன்னை தப்புவிக்கும்படியாக வந்தேன் என்று. ஹல்லேலூயா.
ஆமேன் சோத்திரம், தப்புவித்து காக்கும்படியாக. ஒருவன் சொல்ல சொல்லுகிறான் எப்படியாவது அழித்து விடலாம் என்று. ஆனால் இவர் சொல்லுகிறார், ஆமேன் சோத்திரம், ஒருவரும் கெட்டு போகாம கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று ஆமேன் சோத்திரம் விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் சகலத்தையும் தமக்கென்று படைத்தார். ஹல்லேலூயா. தமக்கென்று படைத்தார். இயேசு அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவபக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். துன்பங்கள் வரலாம், போராட்டங்கள் வரலாம், பாடுகள் வரலாம். அதை சா அதை பார்த்து அதை கேட்டு ஆமேன் சோர்ந்து போய்விடாதீர்கள், தளர்ந்து போய்விடாதீர்கள். தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஆமேன். எனக்கருமையான தேவஜனமே, ஆறு இக்கட்டுகளுக்கு உம்மை நீங்களாக்கி ஏழாவதிலும் பொல்லாப்பு தொடாது என்கிறார். வேதனையோடு இருக்கிறீர்களா? என்ன நடக்கும் என்று தெரியலையா? ஆமேன் சோத்திரம். என்ன நடக்கும் என்று தெரியலையா? இல்ல கொடிய வியாதினால் நாம் பாதிக்கப்பட்டு விடுவோம் என்று நினைக்கிறீர்களா? இல்ல, திராணிக்கு மேலே நம் தேவன் சோதிக்கப்படுகிற ஆண்டவர் அல்ல. ஹல்லேலூயா. நம்மை சோதிக்கிறவர் அல்ல. ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆமென் உள்ளங்கையிலே வரைந்திருக்கிறார் என்பதை உணர்ந்து தேவனோடு கூட சஞ்சரிக்கிறவர்களாய் தேவனை சார்ந்தவர்களாய் வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஒப்பு கொடுக்கலாமா? ஆக்கினை தீர்ப்புக்கு ஆமேன் சோத்திரம் இல்ல ஆண்டவரே, ஆமேன் சோத்திரம், தேவபக்தி உள்ளவனாய் நான் இருக்க விரும்புகிறேன்னு சொல்லி ஒப்பு கொடுங்க. ஆமேன். அக்கிரம சிந்தை எனக்கு வேண்டாம், இனி நான் உம்முடைய காரியத்தை அசட்டை பண்ண மாட்டேன்னு சொல்லி ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுப்பீங்களா? கர்த்தருடைய காரியங்களை அசட்டை பண்ணாதபடிக்கு தேவனாகிய கர்த்தர் ஆமென் உங்களோடு இருக்கிறார். அப்படி ஒப்பு கொடுங்க. பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம். யாரெல்லாம் இந்த நாளில் ஒப்பு கொடுக்கிறாளோ அவர்களை ஒவ்வொருவரையும் தேவன் அனுகிரகித்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் செபிக்கிறோம். என் பிள்ளைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், சோதனை நின்று தப்பிக்கப்பட வேண்டும். தேவனாகிய கர்த்தர் ஒருவரை இறங்கி கிரியை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தில் செபித்தோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you all.